ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வித்திட்ட நம்மாழ்வாருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் சந்திப்பது என்பது மிக்க மகிழ்ச்சியான விஷயம். காரணம், அவர் ஒரு விவசாய கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்து அதிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி பதவி விலக ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னால் கூட சமூகத்துக்காக நிறையா வேலை செஞ்சுருக்கார். காரணம், சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். அதனால் நம்மாழ்வாரை பற்றி பேசணும்னா ஏராளமான விஷயங்களை பேச முடியும். அவர் வாழ்நாளில் இங்கே இருக்கக்கூடிய மஞ்சளுக்கும் வேப்பிலைக்கும்
பேசுங்க, பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
பேட்டன்டேட் அந்த உரிமை பெற்றுக் கொடுத்துருக்கார். என்கிட்ட இங்கே விளையிறத அமெரிக்காக்காரன் தனக்கான ரைட்ஸ்ன்னு சொல்லி அதை பதிவு பண்ணுறான். அதுக்கு எதிராக தோழர் நம்மாழ்வார் அதற்கான விஷயத்தை செஞ்சு மீட்டெடுத்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்று இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கணும். இன்னைக்கு பசுமை புரட்சிக்கு பின்னால் இவ்வளவு வியாதியும் வந்ததுக்கு காரணமே இந்த பசுமை புரட்சி தான். இந்த எம் எஸ் சாமிநாதங்கிற ஒரு அயோக்கிய இந்த பசுமை புரட்சிக்கு ஆதரவாக அரசை நியமித்த நபர் தான் அவன். அவன் ஒரு அயோக்கிய, அவன் மக்களுக்கானவன் இல்லை, ஆட்சியாளருடைய கருவி. தெரியுங்களா? இவன்லாம் மக்கள் விரோதி தான். அது மட்டுமல்ல, நாம் இயற்கை இன்னைக்கு இயற்கையாக விளைக்கக்கூடிய சிறுதானியத்தை பயன்படுத்துகிற அளவுக்கு வந்திருக்கிறோம். இந்த பசுமை புரட்சிக்கு பின்னால் நம்முடைய சந்ததியர்கள் எல்லாருமே இன்றைக்கி எல்லாருமே பலவிதமான நோய்க்கு ஆளாயிருக்காங்க. காரணம், இப்படி நோய்களை உருவாக்குவதற்காகவே தான் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. மா மருந்து கம்பெனியுடைய கொள்ளை லாபத்துக்காக ஐம்பது வீசா மருந்தை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான். ஊர் ஊரா கடை கடை விற்கிறான். இவனுக்கு என்ன அச்சை வார்த்தை வச்சிருக்கானா? மக்களுடைய பணத்தை கொள்ளை அடிச்சுக்கிட்டு எந்த ஆய்வறிக்கையும் கிடையாது. அந்த கொரோனா ஊசி போட்ட மாதிரி அந்த அட்டை ஒரு ரெண்டு மாத்திரை தான் வேணும், ரெண்டு மாத்திரை கொடுக்க மாட்டேன், அட்டையை தான் வாங்கணுங்கிறான் ஃபார்மசிக்காரன். அது மட்டும் இல்லை, எங்கே மருந்தை வாங்குங்கிறான். இவன் ஒரு கம்பெனி வச்சுருக்கான், தயாரிக்கிறான், அதை வாங்குங்கிறான். ஃபார்மசி எப்படித்தான் நாடு பூரா நூறு கடை திறந்துருக்கிறான். இதெல்லாம் எங்கே என்ன மூலதனம், என்ன லாபம், அங்கே இருக்கக்கூடிய வேலையாளுக்கு சம்பளம், பராமரிப்பு செலவு அப்படின்னு சொன்னால் இதில் கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறான். அதில் மருந்து டாக்டர்களுக்கு இந்த மாத்திரையை சிபாரிசு பண்ணால் வெளிநாட்டு டூரு, காரு, பங்களா எல்லா மயிரும் அந்த அந்த மருந்து கம்பெனி கார்பரேட் நிறுவனம் கொடுக்குது. அதுக்கான நபர் தான் இந்த டாக்டர். பின்ன ஒன்றும் சொந்தமாக ஆய்வு பண்ணி நம்முடைய பாரம்பரிய மருத்துவராட்ட நாடி பிடிச்சி பாட்டு பித்தம் சிலேத்துமா வாயுன்னு சொல்லிட்டு இந்த இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுத்த மாதிரிலாம் கொடுக்கல. உனக்கு என்ன நோவு? அப்படியா, இந்த மாத்திரை ஒரு நூறு மாத்திரை சாப்பிடு வாழ்நாள் பூரா. இது இப்படி அவனுங்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக அல்ல. மக்களுக்கு எதிரான அரசு, மக்களுக்கு ஆதரவான அரசு அல்ல. அதே போல தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் பயோடெக்னாலஜியில் உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் இந்தியாவுக்கு வந்தாச்சு. எதிர்கால சந்ததியர்கள் மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ முடியாது. இதுதான் இயற்கை, இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலைமை. இதை மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய பொறுப்புங்களையும் மக்களை நேசிக்கக்கூடிய நமக்கு தான் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. பொறுக்கி திங்கிற அரசு மாதிரி இங்கேயும் கொள்ளை அடிச்சுக்கிறான், அங்கேயும் கொள்ளை அடிச்சுக்கிறான். இவ்வளவு லஞ்ச ஊழல் நடக்குது, எந்த எதிர்கட்சிக்காரனாவது போராடுறானா? ஏன்னா இவனே லஞ்சம் வாங்கிக்கிறான், அவனே லஞ்சம் வாங்கிக்கிறான். இவன் யோகி நாட்டில் தான் அவனுக்கு எதிராக பேசுவான், அதுக்கு எதிராக போராடுவான். கம்யூனிஸ்ட் உட்பட தான் போன தேர்தலில் பத்து கோடி பாஞ்சு கோடி வாங்கிட்டான், மிசிக்கவே மாட்டேங்கிறான், மூச்சை விட மாட்டேங்கிறான். இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய நிலைமை. புரட்சியாளர்கள் நாங்கள் பேசுகிறோம், தேர்தலை புறக்கணிக்கிறவங்க நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா சமூகத்தையும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆய்வு பண்ணி அதுக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போல சந்திக்கிறோம். அதற்காக எங்களை காவல்துறை மூணு டிபார்ட்மெண்ட் என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னை போல இருக்கக்கூடிய ஆட்களை இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கிறான். பொண்ணை பொறுக்கி திங்கிற அரசியல்வாதியெல்லாம் போய் பார்க்க மாட்டான், அவனுக்கு தேவையில்லை. மக்கள் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கு அவன் தயாராக இல்லை, நாங்கள் பேசுவோம். அதனால தான் எங்களை போல இருக்கிறவனுக்கு I S C, Q branch, central C B C I D வந்து நின்று எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் என்ன பண்ணுறேன்னு என்ன கேட்டுட்டு இருக்கிறோம். தெரியுங்களா? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த விலையில்லாத திராட்சை இது கொண்டாந்தாச்சு. இந்த ரிலையன்ஸு இந்த வால்மார்ட்டெல்லாம் இன்றைக்கி வந்தாச்சு. அது பல நாள் பயணித்து கப்பலிருந்து வந்து ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷான பலன் கடையில் விற்கிறான். பல நாள் பயணித்து வந்தது எப்படி இருக்கும்? கெட்டு போகாமல் இருக்கிற கெமிக்கல் போடுறான். இந்த ந நடுத்தர வர்க்கமும் உயர்ந்த உயர் மட்டத்தில் இருக்கிறவங்க அந்த கடையில் போய் வாங்கிட்டு வர்றான். தெருவோட்டில் அன்றாட பிடிங்கிட்டு வந்து விற்கிறாங்க பாருங்க, அதை அவங்க பேரம் பேசி வாங்குறது. அவன் என்ன விலை சொல்கிறான்னு அதை வாங்கிக்கிறாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய. இதையெல்லாம் நான் புரிந்து இந்த சமூகத்தில் நம்மளால் நம்மால் எத்தனை குடும்பங்களை, எத்தனை சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க முடியும், இயற்கை உணவுகளை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்து நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் வழிவகுக்க வேண்டுங்கிற உயரிய நோக்கத்தில் இன்ற நம்மாழ்வாருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேச வாய்ப்பளித்துக் கொள்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.